முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நாள் வீடை துடைக்கவே கூடாது. ஒன்று. ரெண்டு விஷயம். இப்போது அந்த துடைக்கிற தண்ணியில் என்ன மாதிரி பயன்படுத்தலைன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நறுமணத்துக்கு நிறைய பேர் அந்த இதுன்னு சொல்லிட்டு லிக்விட்லாம் போட்டு வாஷ் பண்ணுறது, அது ஒரு வந்து உங்களோட நறுமணத்துக்கு நீங்கள் பண்ணுறது. ஆனால் இயற்கையாகவே உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா வீடை சுத்தம் பண்ணுறதுக்கு அந்த தண்ணியில் பயன்படுத்துகிற பொருள் ரெண்டு பொருள் பயன்படுத்தணும். ஒன்று, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், புரியுதுங்களா? ஒரு டீஸ்பூன் கல் உப்பு, கல் உப்பு மஞ்சள் தூள், இது ரெண்டு மட்டுமே நீங்கள் நார்மலாக போட்டு ஒரு பக்கெட் தண்ணியில் ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு பார்த்து அழகாக தொடச்சிட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கெட்ட ஜீவராசியும் வராது.
கல்லுப்பு மஞ்சள் தூள்.
இது ஃபஸ்ட்டு ஒன்று, புரியுதுங்களா? ரெண்டாவது தரித்திரமும் வராது. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும், நெகட்டிவ் வைப்பே இருக்காது. வீட்டில் சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். எப்படின்னா நீங்கள் எவ்வளோ தான் கோடி போட்டு வீடு கட்டினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவிலில், ஓலைக்கொட்டாவில் இருக்கிற கோவிலில் இருக்கிற நிம்மதி கூட நீங்கள் கட்டின அந்த ஒரு கோடி ரூபாய் வீட்டில் இருக்காது. ஏதோ ஒரு க மன அழுத்தம் இருக்கும், ஏதோ ஒரு மன கஷ்டம் இருக்கும், ஏதோ மன கஷ்டம் இருக்கும். எங்கள் கோயிலுக்கு போகலாமா, அந்த தர்காவுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த சர்ச்சுக்கு போகலாமா, பள்ளிவாசல் போகலாமா, இல்லை எங்கன்னா போய் உட்காந்து வருவோமா, மெயிடு சரியில்லை பார்க்கு போகலாமா அப்படின்ற மாதிரி நம்மளை வீட்டில் தங்க விடாது.